நில மோசடி விவகாரத்தில் சேலத்தில் சிபிசிஐடி போலீசாரால் கைது செய்யப்பட்ட பத்திரப்பதிவுத்துறை DIG ரவீந்திரநாத்திடம் நடத்திய விசாரணையில் மற்றொரு பெண்ணின் நிலத்தையும் அபகரிக்க துணை போனது தெரிய வந்துள்ளது. சென்னை தாம்பரம் அடுத்த வரதராஜபுரத்தைச் சேர்ந்தவர் சையத் அமீன். இவருக்கு சொந்தமான பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை போலி ஆவணங்கள் மூலமாக காந்தம்மாள் என்பவருக்கு மாற்றியதாக பதிவுத்துறையில் ஏற்கனவே புகார் அளித்தார். அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படாததால் இதுகுறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த 2021ஆம் ஆண்டு வழக்கு தொடுத்தார். அதன் மீது சிபிசிஐடி விசாரணைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். புகார் தெரிவித்த சையது அமீனிடம் விசாரணை நடத்தினர். அந்த நிலத்தை சையது அமீனுக்கு அவரது தந்தை கடந்த 1980ஆம் ஆண்டு எழுதி கொடுத்து உள்ளார். கடந்த 1987ஆம் ஆண்டு நிலத்துக்கு வில்லங்க சான்றிதழ் போட்டு பார்த்தபோது அந்த நிலம் காந்தம்மாள் என்பவருக்கு விற்பனை செய்தது போன்று காட்டியது. போலியாக ஆவணம் தயாரித்து அதன் பேரில் சையது அமீன் நிலத்தை காந்தம்மாள் என்பவருக்கு விற்பனை செய்தது விசாரணையில் உறுதியானது. சுமார் 10 கோடி ரூபாய் மதிப்புடைய அந்த நிலத்தின் அசல் சான்றிதழ் அனைத்தும் தன்னிடம் இருப்பதாக சையத் அமீன் கூறினார். அதன் பேரில் சிபிசிஐடி போலீசார் சொத்து தொடர்பான ஆவணங்களை ஆய்வு செய்தனர். அதில் முறைகேடு நடந்திருப்பது உறுதியானது. அதன் அடிப்படையில் அப்போது தாம்பரம் சார்பதிவாளராக இருந்த மணிமொழியன், உதவியாளர்கள் லதா, சபரீஷ், கணபதி ஆகியோரை கைது செய்து விசாரித்தனர். போலி பத்திரப்பதிவுக்கு அப்போது தென்சென்னையில் பணியாற்றி தற்போது மதுரை மற்றும் சேலம் சரக டிஐஜியாக பணியாற்றி வரும் ரவீந்திரநாத் தான் காரணம் என கண்டுபிடிக்கப்பட்டது. குறிப்பாக 8 முறை வில்லங்க சான்றிதழ் முறைகேடாக மாற்றப்பட்டிருப்பது தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் நேற்று சேலம் விரைந்த சிபிசிஐடி போலீசார் சேலம் மற்றும் மதுரை சரக பத்திரப்பதிவுத்துறை டிஐஜி ரவீந்திரநாத்தை கைது செய்து சென்னை அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். பின்னர் அவரை எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். விருதுநகரைச் சேர்ந்த ரவீந்திரநாத் கடந்த 2018 முதல் 2021 வரை தாம்பரம் பத்திரப்பதிவுத்துறை அதிகாரியாக பணியாற்றியுள்ளார். அந்த காலத்தில்தான் அவர் முறைகேட்டில் ஈடுபட்டு உள்ளார். அதற்கு முன் சைதாப்பேட்டையில் 3 ஆண்டுகள் பணி செய்ததாகவும் சிபிசிஐடி போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தவிர கலைவாணி என்ற பெண்ணின் 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் சுரேஷ் என்பவருக்கு மாற்றிக் கொடுத்ததாகவும் புகார் எழுந்துள்ளது. அனைத்து புகார்களின் பேரிலும் விசாரணை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என சிபிசிஐடி போலீசார் உறுதியளித்துள்ளனர். கைதான அதிகாரி ரவீந்திரநாத் மீது துறை ரீதியிலான நடவடிக்கை மேற்கொண்டு சஸ்பெண்ட் செய்யப்பட்டு உள்ளார். மேலும் அவர் மோசடி மற்றும் முறைகேட்டுக்கு துணை போனதன் மூலம் பெற்ற பணத்தில் சொத்துக்கள் குவித்துள்ளாரா எனவும் விசாரணை தீவிரமடைந்திருக்கிறது. வேலியே பயிரை மேய்ந்த கதையாக சொத்துக்கள் பதிவு தொடர்பான முறைகேட்டை கண்டுபிடிக்க வேண்டிய அதிகாரியே மோசடிக்கு துணை போய் கைதான சம்பவம் அத்துறை பணியாளர்களிடையே அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருப்பதோடு அடுத்து சிக்கப்போவது யார் என்ற எதிர்பார்ப்பையும் உருவாக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.